Hello guys, welcome to the video. நான் உங்க ஸ்னேக். என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Other Tame Beast I Tame Beast Girls அப்படின்ற மான்வாவோட எபிசோட் டுவெல் எக்ஸ்பிளனேஷன் தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இந்த பெல் ஐக்கானும் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூணாவது வீடியோ நண்பா, ஒரே தான் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கு, எக்ஸ்போர்ட் கூட போடாம. ஓகே கைஸ், வளவலன்னு பேசாம வாங்க நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போகலாம். இந்த சாப்டர் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஆண்டக்கா சொல்றாங்க, இந்த பேட்டில் is over, சண்டை அதுக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றேன், not bad not bad, ம் இவ்வளவு கொஞ்ச நேரத்துல எனக்கு இவ்வளவு எனர்ஜி ஸ்டோன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. மேஜிக்கல் ஸ்க்ரோல்ஸ் வந்து எக்ஸ்பென்சிவ் தான், பட் இருந்தாலும் எனர்ஜி ஸ்டோன்ஸும் தேவைப்படும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை கையில எடுத்து பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, சிஸ்டத்துல நீங்க வந்து இதை கொண்டிருக்கீங்க, உனக்கு இது இதெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு தான் கொஞ்சம் மன சங்கட்டம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு வரல, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்டாக்காவுக்கு தான் வந்திருக்கும். ஹீரோக்கு வந்தா என்ன, ஆன்டாக்காவுக்கு வந்தா என்ன, ரெண்டும் ஒரே ஆள் தான் அப்படின்றீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்டாக்கா லெவல் ஃபிஃப்டீன் ரீச் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்றான், ம் இதே இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நான் அந்த ஒரு கொஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு இல்லைன்னா பதினஞ்சாவது லெவலில் இருந்திருப்பேன். ம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாவது லெவலில் தான்டா இருக்கேன், நான் சீக்கிரமா அதை முடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு டப்புன்னு ஃபோனில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் பாக்கெட்ல இருந்து எடுக்கிற எடுத்து பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள் தியான்ட்ட இருந்தா வந்திருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க அந்த ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், அந்த பாஸ் லெவல் பீஸ்ட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு லைவ் லொகேஷனே ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் தியான் அனுப்பியிருப்பாப்ல. அப்போ வந்து இன்னொரு சொல்றாப்ல, ஹே உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சேஞ்ச் கொஸ்ட்டுக்கு ஃபைவ் ஸ்டார் டிஃபிகல்ட்டியில் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை, இது ரொம்ப கஷ்டம் தான், முடிஞ்ச அளவுக்கு நீ எப்படியாவது முடிச்சிரு, இது ரொம்ப டிஃபிகல்ட்டியா இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உடம்ப பாத்துக்க, அதாவது சேஃபா போயிட்டு முடிச்சிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோ சரி அப்படின்னு சொல்லிட்டு அயாவா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட் டைமிங் பாயிண்ட்ஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டக்காட்ட சொல்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கியூட்டா சொல்றாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோட்ல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள் தியான்ட்ட ஹெல்ப் கேட்டிருப்போம். அங்கிள் தியான் வந்து நீ போ, நீ அந்த இடத்துக்கு போயிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த பீஸ்ட் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்டிருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரு நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் ஜான் சொல்லியிருப்பாப்ல. ஆக்சுவலி நான் மொத்தம் பதிமூணு எபிசோட் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. மொத்தம் பதிமூணு எபிசோடையும் மொத்தமாக படிச்சுட்டேன்னா படிச்சனால எந்த எபிசோடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பி விட்டுருச்சு. நான் தான் மாற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நண்பா அந்த இடத்துல. ஆக்சுவலி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லொகேஷன் அனுப்பியிருப்பாப்ல. ஃபர்ஸ்ட் லாஸ்ட் எபிசோட்ல செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாப்ல. அது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பா, நான் மாற்றி சொல்லிட்டேன், my mistake தான். அடுத்து இந்த மாட்டிக்கு எதுவும் நடக்காது. வாங்க நண்பா மறுபடியும் நம்ம கதையை கண்டினியூ பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாஸ் லேடி வந்து நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா நோட் அவுட் இருக்கா. அப்படி நோட் விடும்போது சொல்றேன், ஹே அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் ஸ்க்ரோல்ஸ் தானே, அவன் என்னடா கணக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கான், ஒவ்வொன்றும் பலாயிரக்கணக்கான ருபீஸ் இருக்கும்டா, ஹே வேற லெவல்ரா, இன்னைக்கு நம்மளுக்கு ஜாக்பாட் தான்டா, நிச்சயமா அந்த சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு பிள்ளையா தான் இருப்பான், இவனை வச்சு இன்னைக்கு செஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாஸ் லேடி மனசுல அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை சொல்றான், பாஸ் எதுக்கு பாஸ் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க இப்பயே அவன் கதையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையை சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் லேடி சொல்றாங்க, மொட்டை வெயிட் பண்றா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டயத்துக்காண்டி வெயிட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, நம்ம இருக்கிட்ட இருக்கக்கூடிய பவரை வச்சு அவனை அட்டாக் பண்ணலாம். பட் ஆனால் நம்ம ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் தெரியல. அவன் இனியும் டயர்டாகட்டும், ஏன்னா அவன்கிட்ட இனி எவ்வளோ மேஜிக்கல் ஸ்க்ரோல்ஸ் இருக்கு அப்படின்னு தெரியல. அதனால நம்ம கொஞ்சம் பின்வாங்குவோம், இப்போதைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அவன் வந்து இன்னும் அட்டாக் பண்ணி டயர்ட் ஆகட்டும். அது மட்டும் கிடையாது, அந்த பொண்ணோட பவரை பார்க்கும்போது சாதாரணமாக தெரியல, அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கா. அதனால வெயிட் பண்ணுவோம், அவங்க டயர்ட் ஆனதுக்கப்புறம் வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாஸ் நீங்க பிரில்லியன்ட் பாஸ், தரமா பிளான் போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க சொன்ன மாட்டிக்கு இந்த இடத்துல ரொம்ப அட்டாக் பண்ணியிருந்தா கண்டிப்பா நம்ம தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த பிளான் கண்டிப்பா வேலை செய்யும் பாஸ்ன்னு சொல்லிட்டு சொம்பு தூக்கிட்டு இருக்காப்புல நம்ம தலைவர் மொட்டை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஜோடியா நடந்து போயிட்டு இருக்காங்க, நம்ம ஆன்டக்காவும் ஹீரோவும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியா வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பீஸ்ட் படுத்து தூங்கிட்டு இருக்கு. அது பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பேசல் ஆஃப் தண்டர் லெவல் செவன்டீன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதை பார்த்து நம்ம ஹீரோ, டேய் என்னதுடா அது வெறும் பதினேழா? டேய் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க அந்த உல்ஃபு பாஸே பயங்கரமான பவர்ஃபுல்லா இருந்தான்டா, இவன் வெறும் பதினேழு, இதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டக்காட்ட சொல்ல, ஹே நீ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு புட்டுன்னு அவன் கதையை முடியும், இதுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போயிட்டு சாப்பிடுவோம், சாப்பிட்டு படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே தான் நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டக்கா அந்த தண்டர் பீஸ்ட் அட்டாக் பண்றதுக்கு கியூட்டா ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஏமா நீ வைலண்டா வரணுமா, என்னம்மா கியூட்டா வந்தா எப்படிமா எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு கேட்டதுல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த தண்டர் பீஸ்ட் முழிச்சிருச்சு. முழிச்ச உடனே பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஹே நீ முழிச்சாலும் இது ஒன்னால எனக்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது, உன் பாட்டா பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்த ஃபோர்ஸ்ல ஒரே ஒரு பஞ்சு பஞ்சை கொடுத்தோன்னே வாயில ரத்தமே வந்துருச்சு அந்த பீஸ்டுக்கு. அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க டப்புன்னு சின்ன ஆண்டா மாறிட்டாங்க. நம்ம ஆண்டக்கா மாறிட்டு மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. மண்ணுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பார்த்தா எங்கடா போனா எங்கடா போனா அப்படின்னு சொல்லிட்டு திருத்தன் முழிச்சிட்டு இருக்கோம். அப்படி முழிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ள போனாங்க பார்த்தீங்களா, அவனோட வயிற்றுக்கு நேரம் வந்துட்டு ஒரே ஒரு பஞ்சு இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த உல்ஃப் கத்திட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து மறுபடியும் மேஜிக்கல் ஸ்க்ரோல் யூஸ் பண்றான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஃப்ரீஸ் பண்றது யூஸ் பண்றான், ஃபயர் ஸ்க்ரோல் யூஸ் பண்ணல, ஐஸ் யூஸ் பண்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பெரிய ஐஸ் கட்டி வருது. அந்த ஐஸ் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்ல மாத்திட்டு கரெக்டா அதோட வயிற்றுலேயே வச்சு அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அது மண்ணுக்குள்ளேயே புதஞ்சிருச்சு. கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த தண்டர் பீஸ்ட்டை கில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போலதான் எக்ஸ்பி கிடைக்கவே கிடையாது. உங்கள ஒரு சில பேர்த்துக்கு டவுட் வந்திருக்கலாம், ப்ரோ அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கிளாஸ் சேஞ்ச் கொஸ்ட்டை முடிச்சிட்டாலும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு எக்ஸ்பி கிடைக்கணும்னா ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் வரும். பட் அதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சாப்டர்ல தெரியும் வரும். நான் வந்து ஃபைலர் பண்ணல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹ ஒரு வழியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டா இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹ பரவாயில்லப்பா ஒரு வழியா முடிச்சாச்சு. இதோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு, இவன் வீக்காக தான் தெரிஞ்சான். பட் இருந்தாலும் இவன் ஏன் இன்னியும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக தெரிஞ்சான், இந்த பேட்டில் ரொம்ப நேரம் எடுத்த மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திரு திரு முழிச்சிட்டு முழிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவார்ட்ஸை பார்க்குறேன். ஹா அருமைடா, ஒரு வழியா பார்த்துன்னு வச்சுக்கோ முந்நூறு பீஸ்ட் பாயிண்ட் கிடைச்சிருச்சு. இதை வச்சு இன்னைக்கு மஜா பண்ண வேண்டியது. ம், இது எதுக்கு வெட்டியா கிடக்கு, ஐயாவோட சீக்ரெட் ஸ்கில்ல ஒரு ஸ்கில்ல ஆக்டிவேட் பண்ணி விட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஜே கூப்பிடுறேன். ஹே டிஜே, ஐயாவோட சீக்ரெட் ஸ்கில்ல ஒரு ஸ்கில்ல ஆக்டிவேட் பண்ணி விடு, ஏன்ஷியன்ட் பெடரி பீஸ்டா இருக்கக்கூடிய என்னோட ஐயா செல்லத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஏன்ஷியன்ட் பெடரி பீஸ்டா இருக்கக்கூடிய ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முந்நூறு பீஸ்ட் பாயிண்ட் எடுத்துட்டு நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஜே சொல்றோம். சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி விடுறோம். ஸ்கில் ஆக்டிவேட்டட் இன்க்ரீஸ் டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு. டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயாவோட ஃபோர்ஸே வித்தியாசமா இருக்கு. என்னம்மா அது வித்தியாசமா பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அது இன்க்ரீஸ் ஆகும்போது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு ரிலீஃப் ஆயிட்டு நார்மல் ஆயிட்டு, மாஸ்டர் ரொம்பவே thank you master, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நான் மொதல் விட ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ டக்குன்னு ஸ்டென் ஆயிட்டு, என்னம்மா பண்ற, ஏமா எந்திரிமா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்ப காட்டுக்குள்ள இருக்க இந்த இடத்துல இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பதறிக்கிட்டு இருக்கான். அப்ப பார்த்தீங்கன்னா பாஸ் லேடி நம்ம ஹீரோ பக்கத்துல வந்துட்டு சொல்றோம், ஹே கிட், உண்மையாவே நீ இந்த இடத்துல கொஞ்சம் பவர்ஃபுல்லா தான் இருக்கிற, ஆஹ் என்னதான் இந்த இடத்துல இவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா உனக்கு இந்த இடத்துல கை கொடுக்காது. என்ன மாட்டிக்கு பின்னாடி பல்கான அடியாட்கள் வச்சுக்கிட்டு கையில கண்ணோட இருக்க அவங்க தான் தேவைப்படுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இந்த இடத்துல இருந்து பயங்கரமா மாஸ்டர்ஸ்லாம் வரும், ரெஸ்கியூ பண்றதுக்கு உனக்கு ஒரு பெரிய பேக்கப் டீம் வேணும், கண்டிப்பா வேணும்டா. அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க உன்கிட்ட இருக்கக்கூடிய ட்ரெஷர்ஸ் பத்தி அதெல்லாம் பத்திரமா தூக்கிட்டு போகணும்ல, தேவைப்படுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க நம்ம ஹீரோ சொல்றான், நக்கல் பண்றாப்ல, ஹே பின்னாடி இருக்க மொட்டை நீ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க எனக்காண்டி இதை ஓசியா பண்ண மாட்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். கேட்டுட்டு இன்னொன்னு சொல்றான். அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க இவ்வளவு நேரம் பின்னாடி இருந்து வேடிக்கை தான் நான் பாத்துக்கிட்டு இருந்தீங்க, எந்த ஹெல்ப்பாவது பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க நம்ம மொட்டை கடுப்பாயிட்டு, ஏன்டா நான் ஏன்டா உனக்கு ஹெல்ப் பண்ணணும், அப்படியே பைத்தியக்கார, என்ன தைரியம் இருந்து பார்த்தேன்னு வச்சுக்க என் டீமை இன்சல்ட் பண்ணது இல்லாம என்னையும் இன்சல்ட் பண்ணிட்டேன், உன்னைய சும்மா விட மாட்டேன்டா, இதுக்கு பழிக்கு பழி வாங்குவேன்டா, இப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ உன்கிட்ட இருக்க எல்லா ட்ரெஷரையும் என்கிட்ட கொடுத்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புல கத்திட்டு இருக்கா. நம்ம பாஸ் லேடியும் பார்த்துட்டு தான் இருக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றான், ஹே இந்த இடத்துலயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராபரி பண்ண வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஸ்குவாடை நினைச்சு பயமே இல்லையா, அவங்க உங்களை சும்மா விட மாட்டாங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கொஞ்சம் கூட தான் சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் லேடி சொல்றா, ஹா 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 டே கிட்டு, நீ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே கிட்டு தான்டா, உனக்கு இன்னும் தெரியல, ஆக்சுவலி வந்து பார்த்தேன்னு வச்சுக்க ஷேடோ ரூயின்ஸ் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க சேஃப் சோன் கிடையாது, not safe சோன்ரா, இந்த இடத்துல செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வரமாட்டாங்க, அது இல்லாம பார்த்தீன்னு வச்சுக்க இப்போ இந்த இடத்துல உன்னை கொண்டுட்டோம் அப்படின்னு வச்சு உன்னோட பாடி கூட கிடைக்காது, சப்போஸ் அப்படி கிடைச்சாலும் ஏதாவது மான்ஸ்டர்ஸ் கொண்டுருச்சு அப்படின்னு தானே நினைப்பாங்க, அதனால தான் எங்களை மாதிரி கொள்ளக்காரங்க இந்த இடத்துல சுத்தி திரிய முடியுது, ஹா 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 அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் லேடி சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க இந்த இடத்துல நீ உயிரோட போகணும் அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்க உன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ட்ரெஷர்ஸையும் என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க உன்னால எதுவும் பண்ண முடியாது, நீ கொடுத்துட்டேன்னு வச்சுக்க உன்னோட பெரியக்கா நான் பாத்துக்கிறேன், இந்த இடத்துல நீ சேஃபா போறதுக்கு நான் கேரண்டி, அப்படி இல்லைன்னு வச்சுக்க சம்பவங்கள் பல விதம், அதில் இதுவும் ஒரு விதம் அப்படின்ற மாதிரி காய் போறோம்பா அப்படின்ட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தா நமக்கு ஓகே ஃபைன் அப்படின்னு தான் சொல்றான். அப்படி சொல்லும் போதே பார்த்தேன்னு வச்சுக்க டப்புன்னு ஒரு செகண்ட்ல ஸ்டன் ஆயிட்டு, ஹே ஏய் ஒரு நிமிஷம், அந்த பொண்ணு எங்கடா போனா எங்கடா போனா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, என்னடா இப்பதான்டா பார்த்தேன், இது நல்லதுக்கே கிடையாது, அவ எங்கன்னு சொல்லிட்டு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. அப்படி கத்திட்டு இருக்கும் போதே பார்த்தேன்னு வச்சுக்கேன் நம்ம ஆண்டக்கா அவளோட பின்னாடி வந்துட்டு கையை புடிச்சு சும்மா சுத்து சுத்துன்னு சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்க. ஒரு பக்கம் மொ-, மொட்டை, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் லேடி. அவ வந்து பார்த்தீங்கன்னா கத்துறா, மம்மி ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை கத்திக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் சொல்ற, டேய் எப்படிரா இவ எப்படிடா இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, அந்த பையன் யாரா இவ்வளவு ஸ்ட்ராங்கான பொண்ணெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாஸ் லேடி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க சுத்தி இருக்க எல்லா சோல்ஜர்ஸும் வெட்டி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி மொட்டையை வச்சு நம்ம பாஸ் லேடியை வச்சு அவங்க டீமே அவங்க அடிச்சு வச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆண்டக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் மித்த டீம் மெம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஏய், இவ்வளவு சும்மா விடக்கூடாதுடா, இவளை இன்னைக்கு அட்டாக் பண்ணி ஆகணும்டா, எடுங்கடா கன்னை ஃபயர் பண்ணுங்கடா, அவளை பார்த்து இன்னைக்கு சும்மா விடக்கூடாது, நம்மளுக்கே என்னைக்காவது பார்த்தீங்கன்னா ஜாக் பாட் அடிக்குது, அதுவும் பார்த்தா இவன் பவர்ஃபுல்லான ஆளா வேற இருக்கான், அதுக்கேத்தாப்புல எக்யூப்மெண்ட்ஸும் நிறைய வச்சிருக்கான், ட்ரெஸ்ஸர்ஸும் அவன்கிட்ட நிறைய இருக்குடா, அந்த ஸ்க்ரோலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பலாயிரக்கணக்கான யான்ஸ்ரா, இவனை இன்னைக்கு கொள்ளையடிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்க இந்த வருஷம் பூரா நம்ம ஜாலியா இருக்கலாம்டா, அதனால சும்மா இருக்காதீங்க, எல்லாரும் சுடுங்கடா, சாறு மாறா துட்டு தாக்குங்கடா அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அப்படி அவங்க சொல்றதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம ஹீரோ இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போனாலும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குஸ்டா கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏன் ஹீரோ இன்னும் லெவலப் ஆகாம இருக்கான் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த சாப்டர்ல பார்ப்போம். ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சாப்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay bye, see you later, good.